யோகா நிகழ்வு தொகுப்போடு Thargini Shanmuganathan அவர்கள். வணக்கம், வாங்கோ.
இனிய உற்சாகமான வணக்கம் மணியக்கா, இனிய உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும். நீங்கள் பார்த்தும் கேட்டும் கொண்டிருப்பது Firstaudio பாமுகம் பாட்டி. நீங்கள் பார்க்க இருப்பது இளையோர் யோகா வாரம் நூற்றி எண்பத்தி மூன்று. இன்று எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஆனி இருபத்தி நான்காம் நாள், சமூக ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, நண்பர்கள் நட்பு பாராட்டும் மகத்தான மாதமான ஜூலை மாதம் அதில் நேரலையில் இணைந்திருக்கின்றோம். இது பாமுகம் பாட்டிவி. இன்றைய குறள்: அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல் என்ற திருக்குறளுடனும், இன்றைய பழமொழி போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்ற பழமொழியுடன் உங்களுடன் இணைய வருகிறது இளையோர் யோகா வாரம் நூற்றி எண்பத்தி மூன்று. உற்சாகமான வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம்.
வணக்கம்.
இளமனது படைத்து இங்கே பலராக அமைந்திருக்கும் எல்லோரையும் அன்புடன் வரவேற்று, என்ன திடீரென்று இளையோர் யோகா என்று செவ்வாய்க்கிழமையில யோசிக்கலாம். ஆனால் இது நாங்கள் செய்யக்கூடிய ஒன்றுதான், செய்ய வேண்டிய ஒன்றுதான் என்று கேட்டு தளம் தந்து வளப்படுத்தும் பாமுகத்துக்கு நன்றி கூறி, வணிக இந்த நேரத்திற்கு நன்றி.